Kanakkanpattipootaiswami உடைய அருளாலும் இயற்கை அருளாலும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் அருளாலும் இந்த பதிவு நம் நம்மாழ்வாருக்கு ஒரு வணக்கம் தெரிவித்து, இந்த இயற்கை உனக்கு முதன்மையான ஒரு ஆத்மா, அவருக்கு முதல்ல நன்றி தெரிவித்து கொண்டு, அவருடைய ஆக்கம் ஊக்கம் செயல்பாடு எண்ணங்கள் எல்லாம் இப்போ மற்ற ஆத்மாக்கள் கூட பயணிச்சுக்கிட்டு இந்த பூமியில் இந்த பாரம்பரியமான அரிசிகளெல்லாம் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் எனக்கு கிடைச்ச தகவல் படி சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லான்ட்டு, இந்த பாரம்பரிய அரிசி அரிசியில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது அரிசி வகைகளை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வெறும் அரிசி பேர் மாத்திரம் சொல்கிறேன். இது நிறைய கிடைக்கும், சிலது கிடைக்காத தேர்னா தான் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க, அது அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். ஏன் இவ்வளோ பாரம்பரிய அரிசிக்கு வந்து இவ்வளோ அழுத்தம் கொடுத்து இவ்வளோ தூரம் பேசுகிறோம் செய்கிறோன்னா, இன்றைக்கி வந்து அவங்கவுங்க சம்பாதிக்கிற காசு படிப்புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு தான் பயங்கரமான ஒரு செலவு. அதுலேருந்து மீண்டே வர முடியல. பசங்களை வந்து வயிற்றை கட்டி வயிறை கட்டி கஷ்டப்பட்டு சம்பாரித்து பசங்களை படிக்க வச்சு ஒரு டிகிரி வாங்கி அவன் வேலைக்கு போகும்போது நம்ம இங்கே அவன் படிப்புக்காக பத்து பன்னெண்டு வருஷம் அவன் கூடயே நம்ம ஓடணும் பாருங்க. ஓடா தேஞ்சி நமக்கு நோய் நொடி வந்துடுது. அந்த அவசர அவசரமாக அவனுக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கட்டி கொடுத்ததுக்கு அவசர அவசரமாக என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு அதை கொடுத்துட்டு மிச்சம் மீதி இருக்குது நம்ம பெண் வீட்டில் இருக்க பெண்களோ இல்லைன்னா சமைக்கும்போது வீட்டில் எல்லாத்துக்கும் ஒன்றா சமைச்சு டிஃபன் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணி அதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு நோய் நொடி வந்து அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எதுவுமே இருக்கிற பணத்தெல்லாம் சம்பாரிச்சு கொடுக்கும். இவன் சம்பாதிக்கிறது படிக்க வச்சு இவன் சம்பாரிச்சு அப்புறம் நம்ம சம்பாரிச்சு எல்லாம் சேர்த்து மறுபடியும் மருத்துவத்துக்காக நம்ம செலவு பண்ணி நம்ம குடும்ப வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றத்தை பார்க்காம அழிவு அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. ஒரு நிம்மதி இல்லாமல் போகுது. ஏன்டா பிறந்தோம் ஏன்டா வாழ்ந்தோம் அப்படின்னு ஆயிடுது. அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கணும். நல்லா உணவு சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுங்க. உடம்பு தான் மெயின். நமக்கு கொடுத்ததே கிஃப்ட் ஆண்டவன் வந்து உடம்பு. சோறு இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. ஏன் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் அந்த சாப்பாடுக்கு அங்கே வந்து ஆகணும், வெளியே கிடையாது. சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ சாப்பிட்றது எதானா இருக்கலாம், ஆனால் சாப்பாடுன்னு வரணும். அப்போ பாருங்கள், நம்ம பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் அந்த பசி ஒன்று இருக்க தான் செய்யும். அதுக்கு உணவு நீ கொடுத்து தான் ஆகணும். அது நல்ல உணவாக கொடுங்கன்னு சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு ஐம்பது வயசு ஐம்பது வகையான அரிசி வகை பேர்களை நம்ம வந்து பார்ப்போம். அதை நீங்கள் குறிச்சிக்கிறதுனா குறிச்சிங்க. நீங்கள் மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருப்பு கவுனின்றது அரிசி ரொம்ப கருப்பாக இருக்கும். நிறைய பேர் கவுனி அரிசின்னு ஒன்று இருக்குது. கவுனி அரிசிக்கு கருப்பு கவுனின்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்து உஷாராகணும். கருப்பு கவுனி அரிசின்னு கேட்கணும், ஒரிஜினல்னு கேட்கணும். குடைவாழை, துளசி வாசனை சீரக சம்பா, துளசி வாசனை சீரக சம்பா, கண்டசாலி, கைவர சம்பா, வாடன் சம்பா, தேங்காய் பூ சம்பா, வாலன் சம்பா, பூங்கார் அரிசி, ராஜமன்னார் அரிசி, பவானி சம்பா மோசனம், செம்பாலை, கொட்டார சம்பா, ராஜயோகம், மிளகு சம்பா, நவர, கருங்குருவி சாரி கருங்குருவை, சொர்ணா மசூரி. சொர்ணா மசூரி வந்து இது கர்நாடகாவிலேருந்து வருது இந்த அரிசி. அறுபதாம் குருவை, மைசூர் மல்லி, காளாமணுக்கு. காளாமணுக்கு வந்து இது கேரளாவில் விளையிற அரிசி, நல்லா மருத்துவ குணமாக இருக்குது. காளாமணுக்குன்னு வந்து அதை புத்தர் இந்த அரிசியெல்லாம் சாப்பிட்டாரு, ஞானம் பெற்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரிசி தான் சாப்பிடுவாங்க காளாமணக்கு. சின்னார், கிச்சிலி சம்பா, காட்டியானம், பொம்மி, வட்டம், பால் குடை வாழை, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தங்க சம்பா, ராஜமுடி, குழியடிச்சான், நீலச்சம்பா, குண்டுக்கார், கொத்தமல்லி சம்பா, கல்லுண்டை. கல்லுண்டைன்றாங்க, அது கல் உடைச்சான்னு சொல்லுவாங்க. முட்ராணி சம்பா, சேலம் சம்பா, மரத்தோண்டி, சிவப்பு கவுனி, இலுப்பம்பை சம்பா, இலுப்பம்பூ சம்பா, திருப்பதி சாரம், சிவப்பு சிவப்பு குருவிக்கார், சண்டிக்கார், குள்ளக்கார், ஆனந்தனூர் சன்னம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஐம்பது, ஆமாம் ஐம்பது ஐம்பத்தோரு ஐட்டம் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது இன்னொரு ஐம்பது ஐட்டம் ஏன்னா என்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை நான் உங்களுக்கு வந்து இந்த அரிசியோட பேர்லாம் சொல்கிறேன். இப்படிலாம் இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. நிறைய அரிசி இருக்குது. இந்த ம மடுமுழுங்கி, பறக்கும் சீட்டு, பேர்லாம் ரொம்ப ப ரொம்ப அண்ணன் இருக்கு. அன்னமழகி, நானே சில பேர் மறந்துட்டேன். நான் வந்து இயற்கை எங்காடு வச்சிருக்கும்போது நிறைய அரிசி இந்த அரிசியெல்லாம் வாங்கி ஒரு ராஜ்மான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது மாதிரி அரிசியெல்லாம் ரொம்ப மருத்துவம். ஒரு கிலோ அரிசி நானூறுரூவா ஐநூறு அரிசி கூட இருக்குது. இது மாதிரி இந்த அரிசிங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து பழகுங்க, இந்த பேரெல்லாம் தெரிஞ்சுங்க. இந்தந்த அரிசிக்கு இந்தான நோய்கள், உடல் என்ன உபாதைகளை சரி செய்யுதுன்னு சொல்லிட்டு நெட்லேயே போட்டிருக்காங்க. நான் தான் சொன்ன விட நானும் வந்து தெரிஞ்சுக்கிறது தான். நாலு விஷயத்த போய் தேடி அலையணும். தேடி அலைஞ்சி அது வந்து கிடைக்கலன்னும் போது நம்ம வந்து அதை நினச்சிட்டே இருக்கோம்ல மனசுல, அந்த மூளையில என்ன பண்ணோம், அந்த பிரபஞ்ச ஆற்றல் கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகிட்டு தகவல் கொடுக்கும். இந்த இப்போ ராக்கெட்டு மேலே போனால் சமைக்க அனுப்புறான்றாங்களா, அது மாதிரி நமக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. ஓ, இந்த அரிசி இப்படி, இது சாப்பிட்டா இப்படி இருக்கும், இந்த ரகம் இப்படி இருக்கும். ஏன்னா இந்த கண் இந்த உடம்பு வந்து இத்தனாயிரம் வருஷம் நம்ம இங்கே இந்த மனித ஜென்மமாக எடுத்து வாழ்ந்துன்னு இருக்கோம். போன போன ஜென்மத்திலாம் அதெல்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து பதிவு மறைஞ்சிருக்கும். இப்போ நம்ம மூளையில வந்து கொஞ்சோண்டு தான் செலவு பண்றோம், நம்ம முழுசா மூளை செலவு பண்றது. அப்போ நம்ம அந்த மூளையில எவ்வளோ பதிஞ்சிருக்கோம், ஆழ்மனத்தில் பதிஞ்சிருக்கோம். அப்போ ஒரு விஷயம் வந்து அதுக்கு நமக்கு தெரியும், அது வந்து அந்த சிம் கார்டு வேலை செய்ய மாட்டேங்குது, மறுபடியும் அப்டேட் ஆகலை. ஆனால் தான் வெளியே தேடுறோம். அப்போ வெளியே தேடி கிடைக்கலன்னா வேறு வழி கிடையாது. அப்போ அதை யோசிச்சுக்கிட்டே இருப்போம், திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போது இந்த அரிசி வந்து இதோட தன்மை இப்படி, இது இந்த ரகத்தில் இருக்கும், இப்படி இந்த வண்ணத்தில் இருக்கும்னு நமக்கு தகவல் கொடுப்பாங்க. அதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி வந்து இந்த பக்கம் இச்சா தேவதை சொல்லுது, அது சொல்லுது, இது சொல்லுதுன்னா இதுதான் அவங்களுக்கு அந்த தன்மை அதிகமாக இருக்கும், உணரக்கூடிய சக்தி அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் நமக்கு. இப்போ சினிமா படம்லாம் எடுக்கிறாங்களா, மாயாஜாலம் பேய் படம், மாயாஜாலம் எப்படி எடுக்கிறாங்க? கற்பனை அவன் மூளையில உதிக்குது அது கற்பனை, அதை வந்து படமாக்குறான். அதை நம்ம பார்த்துட்டு வந்து நம்ம பதிஞ்சிரும். ஓ, பேய்னா இப்படிதான் இருக்கும், பேய் பங்களானா இப்படிதான் இருக்கும், பேய்னா கருப்பு துணி தான் போட்டுன்னு வரும், இல்லை வெள்ளை துணி போட்டுன்னு இருக்கும், கால் இருக்காது அப்படின்னு தான் நமக்கு பதிஞ்சிருது ஆழ்மனத்துல. அதே தான் அந்த பதிவு அப்படியே இருக்கும். நீ உண்மையா இன்னைக்கு பேய் பார்க்குறியா, அப்பதான் உனக்கு இது பண்ணுவேன். அப்படிதான் இருக்கான் நம்ம. அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, மனிதன் மூளை மூளை பார்வை செவி எல்லாமே வந்து வெளியில இருந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒன்று அது சிக்னல் வாங்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம கிடைக்கிற சிக்னல் தப்பு தப்பாக மனுஷன் இதெல்லாம் வெளியில இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. அது உண்மையான அந்த இயற்கை ஆற்றல் பிரபஞ்சருடைய ஆற்றல் சிக்னலை நீங்க அதை அதில் கூட லிங்க் ஆகிட்ட அதை கிரகி காமிச்சீங்கன்னா உனக்கு இதெல்லாம் வேற மாதிரி தெரியும். அது உண்மை, இது பொய், அது நிரந்தரம், இது நிரந்தரமற்றது. அப்போ இதெல்லாம் கிரகிக்கிறதுக்கு நம்ம உடம்பு நல்லா வச்சுக்கணும். உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா சிந்திக்க முடியும். ஏன்னா சாப்பிட்ற சாப்பிடல அது அரைச்சி வயிற்றுல அதுக்கு தேவையான ஆக்சிஜன் எடுத்து மூளைக்கு ஆக்சிஜன் அனுப்பிச்சாதான் உனக்கு ஞாபக சக்தி இருக்கும், மூளை வேலை செய்யும். மூளை வேலை செஞ்சால் அறிவு வேலை செய்யும். அறிவு வேலை செஞ்சாதான் நீ வந்து மனசை இயக்க முடியும்.
மனசு கேட்குற கேள்விக்கு மனசு செய்ய சொல்கிற விஷயத்தெல்லாம் நீ செய்யறதுக்கு, செய்யாமல் இருக்கிறது முடிவு பண்ணுறதுக்கு அதுக்கு மெயினாக தேவைப்படுது. அதனால் அதை வந்து நீங்கள் இது பண்ணுங்க. பாருங்க, எந்த விஷயத்த அரிசியை பற்றி பேசணும், அப்புறம் ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம். ஆன்மீகமும் உணவும் எல்லாம் ஒன்று. இயற்கையோட இயற்கையாக நம்ம சம்பிரதாயம் வாழ்க்கை மு வாழ்வியல் முறையில் கலந்துருக்குது. ஆன்மீகமும் ஒழுக்கம், உணவு, நடைமுறை, பாவனை, கலாச்சாரம், உறவு, நட்பு எல்லாம் கலந்து தான் ஒரு மனுஷன் வாழ்க்கை. தாமத்திரம் நல்லா போதும், தனக்கு கிடைச்சா போதும், மற்றவங்களாம் எப்படின்னா இருந்தாங்கன்னா அதே நிலமை உனக்கு வர நாளைக்கு. நீ இது வெறுக்க ஆரம்பிச்சுன்னா அவங்க நாளைக்கு உன்னை வெறுத்துருவாங்க. அவங்கன்னா யாரு? மாமா மச்சான் கிடையாது, இயற்கை. நீ அதை வெறுத்து வெறுத்து நீ தனியாக ஒதுங்கி சுயலாமா பண்ணா அது நம்மளை வெறுத்து விட்டுரும் ஒரு நாள். நீ என்னைக்கு அதை நாடி போறியோ அது ஒன்று தெத்தி விட்டுரும். இதுதான் வாழ்க்கை. ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை தான் மனுஷனுக்கு. ஆன்மீகம்னா உடனே சாமி கும்பிடணும், அது பண்ணணும் அப்படி கிடையாது. ஒழுக்கமாக இருக்கணும். ஆன்மீகன்றது ஒழுக்கம். ஒழுக்கனால அதெல்லாம் வந்துச்சு. தூய்மையாக இருக்கணும், உண்மை பேசணும், நல்லதே பார்க்கணும், நல்லதே செய்யணும், அன்பாக இருக்கணும். அது அன்பே கடவுள், அன்பே சிவம் சொல்கிறாங்களே, அதுதான் புரிதல் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். இதெல்லாம் ஒன்று தான், ஒரே தான், ஒரே பரம்பொருள், ஒரே பரம்பொருள், பார்க்க முடியாத ஒரு இறையாற்றல், ஒரே கடவுள் எல்லாருக்கும். எது பா ஜாதி மதம் எல்லாம் நம்ம எடுத்துன்னு வந்தது எல்லாமே. அதனால் இந்த அரிசி வகையெல்லாம் பாருங்கள். என்னோடய வீடியோ நிறைய போட்டிருக்கேன் எனக்கு, அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எதனா ஒன்று ஷோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதான் செய்யுங்க. இது மாதிரி இது மாதிரி நல்ல விஷயம் சொல்கிறதுக்கு ஆளுங்க ரொம்ப கம்மி. எனக்கு வேற பொய் பேசி பொய் பேசுறது, பில்டப் பண்ணுறது, ரொம்ப இது பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஏன் என்கிட்ட இருக்குது நேச்சராக சொல்கிறேன். இஷ்டப்பட்டவங்க எடுத்துங்க, ஃபாலோ பண்ணுங்க. இல்லையா சந்தோஷமாக உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். நல்லா இருந்தால் சரி. வணக்கம்.